அப்பா கோவப்படுறதையும் திட்டுறதையும் தப்புன்னு நினைக்கிற எந்த புள்ளையும் முன்னுக்கு வர முடியாது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். இது தேர்தல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி. யாருடன் கூட்டணி, எத்தனை சீட்டு, என்ன டிமாண்டு, இப்படி வைக்கிறதா அரசியல், இது இப்படியே போகுதேன்னு எனக்கு மனசு ஃபுல்லாக ஃபுல்லாக வேதனைங்க. ஒரு நாள் எனக்கு தூக்கமே வரல. அன்டைமில் எந்திரிச்சு நான் புலம்புறேன், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், நமக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை இருக்கே, இந்த வலிமையை கொண்டு போய் பேசாமல் பிரதமர் மோடிஜி அவர்களோட இணைச்சிடலாமா? நம்ம ஒரு சக்தியாக இங்கே இருக்கோம் தமிழ்நாட்டில், இந்த சக்தியை கொண்டு போய் அப்படியே பாஜகவில் இணைச்சோம் அப்படின்னா இந்த சக்தியும் அந்த சக்தியும் இணைந்து வலுப்பெற்றாதா, நாட்டுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடாதா, நம்மளுடைய வலிமையை அங்கே தொடர்ந்து மக்களுக்கு பல சேவைகள் செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லைங்க. திடீர்னு இந்த எண்ணமெல்லாம் தோணுச்சு. எந்திரிச்சு உட்காந்தேன். டக்குன்னு என் ஒய்ஃப் வந்து என்ன, என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. விஷயத்த சொன்னேன். கண்டிப்பாக உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எது வேணாலும் நீங்கள் பண்ணலாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதனால தான் நான் ஒரு முடிவெடுத்தேன். கட்சி நிர்வாகிகள், இது நாள் வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ண ரசிகர்கள், ரசிகர் மன்ற காலத்தை தொட்டு இன்ன வரைக்குமே வந்து என் கூட தொடர்ந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் என் கூட இருக்கிற நண்பர்கள், தொண்டர்கள், தோழர்கள், அவங்க எல்லாரோட விருப்பமும் நான் எடுக்கிறது தான் சரியாக இருக்கும், நான் எடுக்கிற முடிவு தான் சரியாக இருக்கும் அப்படின்னு நம்புவாங்கன்னு நான் நம்புகிறேன். அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை அறிவிக்கிறேன். நான் என்னுடைய கட்சியை அப்படியே பாரதிய ஜனதா கட்சியோட நான் இணைத்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நடிகரும் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமான sarath kumar. அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் sarath kumar அவர்கள் தன்னுடைய கட்சியை அப்படியே கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்திருக்கிறார். ஸோ ஏற்கனவே நிறைய முறை வந்து அண்ணாமலை சொல்லிக்கிட்டே இருந்தார், தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு விஐபி ஒரு இன்னொரு கட்சியில் வந்து இருக்கிறாரு, அப்படியே என் கட்சிக்கு வரப்போறாருங்க வரப்போறாருன்னு சொல்லிகிட்டே இருந்தார். கோயம்புத்தூரில் வந்து அஞ்சரை மணிக்கு பாருங்க எத்தனை பேர் அண்ணா திமுக இருந்து வர்றாங்க, எத்தனை பேர் பல கட்சியிலேருந்து வர்றாங்க, மிரண்டு போவீங்க அப்படின்னாரு. அந்த இணைப்பிழாவை பார்த்து ஊடகங்கள் எல்லாருமே போய் குமிஞ்சு கிடந்தாங்க. கோயம்புத்தூரில் என்ன நடக்க போகுதோ ஏது நடக்க போகுதோ, தமிழ்நாடு அரசியலே பரபரப்பாக இருக்கே, இப்படி ஒரு தலைவர் வந்து சொல்லிட்டு போயிருக்கிறாரேன்னு சொல்லிட்டு. ஆனால் அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்டில் தலையே காட்டலை. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களும் கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்களும் தான் வந்து அப்புறமேலு அந்த ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து சொன்னாங்க, எங்க நடக்குங்க நடக்குங்க, நிறைய பேர் இணைவாங்க இணைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிகிட்டே போயிட்டாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இப்போ ரீசெண்டாக வந்து கடந்த ஒரு வாரமாக ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு, தென் தமிழ்நாட்டில் ஒரு வலுவாக இருக்கக்கூடிய கட்சி சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அதே போல் சமத்துவ மக்கள் கட்சிக்கு எந்தெந்த தொகுதியில் ஒரு ஓரளவு ஓட் பேங்க் இருக்குது அப்படின்னு சொல்லி விசாரித்தோம் அப்படின்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு தொகுதிக்கு ஒரு ஓரளவு ஓட்டு இருக்குது அப்படிங்கிற ரீதியில் தகவல் வந்துட்டுருக்கு. ஆனால் sarath kumar அவர்கள் வந்து அவர் எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சிக்குன்னு ஒரு சின்னத்தை வாங்கி தேர்தல் ஆணையத்தில் வாங்கி போய் நிற்கலை, அதாவது கூட்டணி வச்சு தான் நின்னார். ஸோ அந்த விதத்தில் அவர் வந்து ரெட்டலையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு அப்போது திமுகவின் மாவட்ட செயலாளராக இருந்த கருப்பசாமி பாண்டியன் அவர்களை தோற்கடித்தார். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு அணியை வந்து கட்டமைச்சாங்க, கூட்டணியை. அந்த கூட்டணியில் வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த், ரெண்டு கம்யூனிஸ்டுகள், அப்புறமேலு இன்னும் சில ஒரு தொகுதியில் வெயிட்டாக இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த கட்சிகள் எல்லாமே இணைந்து நின்றாங்க. அந்த எலெக்ஷனில் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் sarath kumar அவர்களும் ஜெயலலிதா அவரிடம் போய் எனக்கு ரெண்டு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் இவங்க கட்சிக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தாங்க. அந்த தேர்தலில் sarath kumar அவர்களும் அவர் கட்சியில் துணைத் தலைவராக இருந்த எர்ணாவூர் ஏ நாராயணன் அப்படிங்கிறவரும் வந்து நின்னாங்க. ரெண்டு பேருமே அந்த எலெக்ஷனில் ரெட்டலையில் போட்டிட்டு வந்து ஜெயிச்சாங்க. தென்காசியும் நான்கு நேரங்களையும் இவங்களுடைய வெற்றியை பார்த்து அங்கே சவுத் சைடு இருக்கிறவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா sarath kumar ஒரு வெயிட்டை காமிச்சிட்டாருப்பா, அவராப்பா இனிமேல் அடுத்து மினிஸ்டராக கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த சைடெலாம் பேசிக்கிட்டாங்க. திருநெல்வேலி, அப்புறம் தென்காசி, தூத்துக்குடி இது மாதிரி பகுதிகளெல்லாம். ஆனால் இது எல்லாமே தாண்டி அப்புறமேலு என்ன நடந்துச்சோ தெரில, யார் கண்ணு பட்டுச்சோ தெரில, அந்த கட்சியில் எம்எல்ஏவாக இருந்த எர்ணாவூர் ஏ நாராயணன் அவர்கள் தனியாக வெளியே வந்து சமத்துவ மக்கள் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து ஆரம்பித்தார். இப்போ அந்த கட்சிக்கு அவர் வந்து பிரசிடெண்ட்டாக வந்திருக்காரு. பார்த்துக்குங்க, ரெண்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கி தலைவர் வந்து எம்எல்ஏ துணைத் தலைவராக இருந்தார், வெளியே போய் ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் ஒரு பிரசிடெண்ட்டாக ஆகி அவர் ஒரு இயக்கத்தை நடத்தி போயிட்டே இருக்கிறார். சரி, இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம், ஓகே. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீண்டும் சமத்துவ மக்கள் கட்சி வந்து அதிமுகவோட தான் கூட்டணி அப்படிங்கிற ரீதியில் ஒருத்தர் வெளியே போனது காரணமாக ஒரு சீட்டு கொடுத்தாங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல இவருக்கு தென்காசி தொகுதியை கொடுக்காம திருச்செந்தூர் தொகுதியை வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெட்டலை சின்னத்தெல்லாம் நீங்கள் போட்டிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போய் அவங்க வந்து போட்டிட்டாரு. ஆனால் அங்கே நடந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் தொகுதியினாலே உங்களுக்கு தெரியும், அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்றைக்கு மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராக இருக்கிறார். தொடர்ந்து அவருக்குன்னு ஒரு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு வந்து இருக்குது, மக்களிடம் நல்ல ஒரு அபிப்பிராயம். ஸோ அவர் மீதான ஒரு நம்பகத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அவர் அதிமுகவில் இருந்தாலும் சரி, திமுகவில் இருக்கிற காலத்துலையும் சரி. ஸோ அப்படி பார்க்கும்போது அவரை எதிர்த்து sarath kumar அவர்களால் ஜெயிக்க முடியல, தோற்று போனார். ஆனால் இதற்கெல்லாம் முன்பாக சமத்துவ மக்கள் கட்சியை வந்து எப்போ ஆரம்பித்தார் அப்படின்னா முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து இந்த கட்சியை வந்து தொடங்குறாரு, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு. பன்னெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்று வந்து அந்த கட்சிக்கு ஒரு முடிவுரை வந்து எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட படத்துலலாம் போடுவாங்க இல்லையா, ஆரம்பம் சுபம் அப்படின்னு சொல்லிட்டுலாம். ஸோ கிட்டத்தட்ட அது மாதிரி முடிஞ்சிருக்கு. ஸோ படத்தில் தான் அவர் நிறைய படங்களை பார்த்துருப்போம். ஆரம்பத்தில் வணக்கம் சொல்லுவாங்க, இந்த படம் இதை பற்றி பேச போகுது அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில்கள்லாம் போடுவாங்க, அறிமுகப்படுத்துவாங்க. கடைசியில் போகும்போது ஆடியன்ஸ் தேட்டரை விட்டு எந்திரிச்சு போகும்போது சுபம், நன்றி, வணக்கம் அப்படிம்பாங்க. ஸோ அது மாதிரி தன்னுடைய கட்சிக்கு பதினேழு வருட கட்சிக்கு வந்து ஒரு முடிவுரை எழுதிவிட்டார். உடனே இந்த இணைப்பு விழாவின் போது வந்து பார்த்தீங்கன்னா sarath kumar கூட பல்லாண்டு காலமாக ட்ராவல் பண்ணியிருப்பார் போல் இருக்குது. அவருடைய உருவ தோற்றம், அவருடைய வயசெல்லாம் பார்க்கும்போது தெரியுது. ஒரு மூத்த நிர்வாகி என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எப்படிங்க நீங்கள் நினைக்கலாம், உங்களை நம்பி தாங்க நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கத்திருக்கிறாரு. ஆனால் அதை எல்லாமே மீறி sarath kumar அவர்கள் வந்து என் முடிவுக்கு எல்லாருமே கட்டுப்படுவீங்க அப்படிங்கிற ரீதியில் வந்து அண்ணாமலையிடம் வந்து சால்வை போத்தி கை குலுக்கி நான் இனிமேல் பாஜக உறுப்பினர் அப்படின்னு சொல்லி இப்போ ட்விட்டர் ஐடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் sarath kumar மோடியின் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போட்டு கிட்டத்தட்ட அவர் வந்து பாஜகவின் ஆளவே மாறிட்டார். இன்னைக்கு sarath kumar அவர்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக அதிமுகவில் சில மாதங்கள் வந்து பயணித்தார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ஆறில் ஜாயின் பண்ணார். அதற்கு முன்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் திமுகவில் ஒரு முக்கிய நட்சத்திர பேச்சாளராக அறியப்பட்டவர் sarath kumar அவர்கள். இதன் காரணமாக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பை வந்து எம்பி எலெக்ஷன் வந்து இவருக்கு வந்து கொடுத்தாரு. ஆனால் அந்த தேர்தலில் இவர் வந்து தோத்து போனார். அந்த தேர்தலில் அதிமுகவின் எம்ஆர் கடம்பூர் ஜனார்த்தனன் அவரிடம் வந்து தோத்து போனார் sarath kumar அவர்கள் அன்னைக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் கடம்பூர் ஜனார்த்தனன் வந்து சென்ட்ரலில் மத்திய இணையமைச்சராக பணியாற்றின ஒரு நபர், முன்னாள் அதிமுகவுடைய நிர்வாகி, முன்னாள் அமைச்சர். ஸோ இந்த விதமெல்லாம் நான் பார்க்கும்போது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, sarath kumar நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்து ராஜ்யசபா வருது, உங்களுக்கு நான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் ராஜ்யசபா சீட்டை வந்து கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை அவர் வந்து ராஜ்யசபா உறுப்பினராக, திமுகவின் ராஜ்யசபா உறுப்பினராக வந்து அறியப்பட்டார். டெல்லிக்கெல்லாம் போயிட்டு வந்தார். இது எல்லோருக்குமே தெரிந்த கதை. அதன் பிறகு நடிகர் சங்கத்தினுடைய தலைவர், இது மாதிரி பெரிய பொறுப்புகள் எல்லாம் போய் சினிமாவில் வந்து இருந்தார். அதன் பிறகு விஷால் டீம் வந்து இவரை வந்து தோக்கடிச்சாங்க. டோட்டலாக இனிமேல் நான் நடிகர் சங்கத்திலேயே நான் வந்து தேர்தல் நிற்க போகிறதில்லப்பா, மக்களுக்காகத்தான் மக்களுக்காகத்தான் என்னுடைய செலவை வந்து செலவிட போகிறேன் அப்படின்லாம் வந்து சொன்னார் sarath kumar அவர்கள். இன்றைக்கு கூட்டணி மாறி மாறி வச்சுட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு மிக விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அந்த விஷயத்தை நானும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, மக்கள் நீதி மையத்தோடு அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி வந்து கூட்டணி அமைக்கிறது அப்படிங்கிற ரீதியில் முடிவெடுத்தார். அந்த எலெக்ஷனில் போன வேகத்தில் கமல் அவர்கள் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு நாற்பது சீட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி கொடுத்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார். நீங்கள் நாற்பது இடத்துல நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே பெரிய ஷாக்கு. ஐயோ கேண்டிடேட் கிடைப்பாங்களா, எங்க நம்ம கட்சியில் நிற்கிறது ஆள் இருக்காங்களா, எங்க இருக்காங்களா இருக்காங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன்லாம் போணுச்சு. ஆனால் அந்த டிஸ்கஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏதோ ஒரு முடிவு பண்ணி முப்பத்தி ஏழு பேரை வந்து வேட்பாளர் நிறுத்தினார் மதிப்பிற்குரிய sarath kumar அவர்கள். மீதி மூணு தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கூட வச்சார். இந்த மூணு தொகுதியை வந்து எங்களால் ஆள் போட முடியல, நிறுத்த முடியல, எங்களுக்கு முப்பத்தி ஏழு தொகுதியில் வந்து நிற்கிறோம், இந்த மூன்று தொகுதிகளை நாங்கள் மீண்டும் மக்கள் நீதி மையத்திடமே கொடுத்து விடுகிறோம் அப்படின்னு வந்து சொன்னார் sarath kumar அவர்கள். ஸோ இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் மக்கள் நீதி மையத்தை தொடங்கிய கமலஹாசன் அவர்கள் ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டார் திமுக கூட்டணியில். அவர் வந்து திமுக கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்ண போகிறாரு. இந்த எலெக்ஷனில் அவங்க கட்சியோட சின்னமான டார்ச் லைட் எங்கேயுமே நிற்கலை. அவர் ராஜ்யசபா சீட்டோட ஒதுங்கிட்டார் திமுக பக்கம் கமல். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோடு தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை ஈடுபட்டுட்டே வந்தார். நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். sarath kumar அவர்கள் வந்து திருநெல்வேலி எம்பி ஆகணும், இந்த முறை நின்று ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இடையில கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியில் ஒரு மாநாடு பொதுக்கூட்டம்லாம் பெரிய அளவில் நடத்துனாங்க. கிட்டத்தட்ட ஒரு க்ரௌட்லாம் நல்லா கூட்டி, ஸோ நம்ம பவரை வந்து காமிக்கணும், எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சிக்கு வந்து நம்ம திருநெல்வேலி தொகுதி தான் பெஸ்ட்டு, எப்பா கொடுத்துடலாம்ப்பா sarath kumar அவர்களுக்கு, அவர் நிற்கட்டும்பா ஜெயிக்கட்டும்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும் அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்ணி வேலையெல்லாம் செய்ய ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா இன்றைக்கி பாஜகவில் போய் இணைஞ்சிட்டார். கிட்டத்தட்ட இன்றைக்கி பாஜகக்காரராக மாறிட்டார். ஆனால் இதற்கு என்ன காரணமாக சொல்லப்படுது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் கட்சியில் வந்து நின்றுக்குங்க, பிரச்சனை இல்லை, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியில், ஆனால் நீங்கள் பாஜகவின் தாமரை சின்னத்தை தான் நிற்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. sarath kumar அவர்கள் தான் ஏற்கனவே உதயசூரியனில் திமுகவில் இருக்கும்போது இருந்தார். அப்புறமேல வந்து தனி கட்சி ஆரம்பித்தாலும் ரெட்டையில சீட்டை வாங்கி நின்னார். ஸோ அதெல்லாம் வேறு விஷயம், அவருக்கு இதெல்லாம் பெருசாக தெரியல. ஆனால் அவர் எதற்காக பாஜகவிலே டோட்டலாக தன்னுடைய கட்சியை கொண்டு ஐக்கியம் பண்ணார் அப்படிங்கிறதான் அங்கே வந்து முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ இவரை நம்பி கிட்டத்தட்ட சில ஆயிரம் தொண்டர்கள் வந்து இருக்காங்க. அது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவருக்குன்னு அந்த திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஒரு ஓரளவு ஏப்பா sarath kumar வந்துட்டார்ப்பா, இப்போ நம்ம நாட்டாமா வந்துட்டார்ப்பா, எப்பா நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குன்னு ஒரு பேச்சு, அதாவது அந்த ஃபேஸ் வேல்யூ இருக்குல்ல மக்கள்கிட்ட, ஸோ அதெல்லாம் வந்து ரொம்பவே தக்க வைத்த ஒரு மனிதர். அப்புறம் சில மாதங்களுக்கு முன்புன்னு நினைக்கிறேன், அந்த கூட்டத்துல எல்லாம் ஒரு விஷயங்கள்லாம் பயங்கரமாக சொன்னார். தமிழ்நாடே வந்து கிளாப் பண்ணி சிரிச்சாங்க. சார் இப்படி ஒரு தலைவராக இவரை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்னை முதலமைச்சர் ஆக்கி காட்டுங்க, நான் என்னுடைய ஃபிட்னஸ் ரகசியத்தை சொல்கிறேன் அப்படின்னாரு. என்னப்பா அது முதல்வர் சீட்டுக்கும் ஃபிட்னஸ் ரகசியத்துக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாரையோ நீங்கள் முதலமைச்சர் ஆக்குறீங்க, ஏன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்களா? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நான் கேண்டிடேட் போடுவேன், ஜெயிப்பேன், சமத்துவ மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் போய் உட்காரும், காமராஜர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வரும் அப்படிலாம் சொல்லிட்டு வீரவசனம் பேசியிருக்கிறாரு. பயங்கரமான கைத்தட்டல். என் ஃபிட்னஸ் ரகசியத்தை சொல்கிறேன், ஏப்பா ஃபிட்னஸ் ரகசியத்தை சொல்கிறதுக்காக நாங்கள் வந்து உங்களை சிஎம் ஆக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் வந்து பலர் பேர் வந்து கேள்வி கேட்டாங்க. ஆனால் அதையெல்லாமே தாண்டி ஒரு விஷயம் சொன்னார். என் மனைவி வந்து என்னை முதல்வர் ஆக்கி பார்க்கணுன்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. என் மாமியார் வந்து ஒரு டைம் அடிபட்டுருச்சு, அவங்க அவங்கள போய் பார்க்க போயிருந்தேன், நலம் விசாரிக்க போயிருந்தேன். அப்போதைக்கு அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, நீ எப்பப்பா அந்த முதல்வர் நாற்காலியில் போய் உட்காருவ, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த உங்களுடைய மாமியார் ஆசையிலலாம் என்ன ஆச்சுங்க sarathkumar சார்?
ஸோ அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்க. இல்லை ஒருவேளை உங்களுக்கு பாஜக மாநில தலைவர் பதவி எதுவும் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற கேள்வியை சமூக வலைதளத்தில் நிறைய பேர் வந்து எழுப்புறாங்க. அதை தான் வந்து இங்கே சொல்ல வேண்டியிருக்கு. sarath kumar அவர்கள் இல்லை ஒருவேளை அவருக்கு வந்து நீங்கள் தேர்தலில் இப்போதைக்கு போட்டியிடாதீங்க, கமலுக்கு எப்படி அவங்க வந்து திமுக கூட்டணியில் ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கொடுக்குறேன்னு சொல்லி, அது மாதிரி உங்களுக்கு நாங்கள் வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோம், டேரெக்டாக நீங்கள் வந்து டெல்லி வந்துடலாம், இல்லை அப்படின்னா ராஜ்யசபா எம்பி ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மத்திய இணையமைச்சர் பதவியை கூட கொடுத்துட்றோம், எங்களுக்கு கூட நீங்கள் கூட்டணியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐஸ் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் அரசியல் பார்வையாளர் வந்து கருதாங்க. இன்னொரு விஷயம், சமத்துவ மக்கள் கட்சிக்கு தென் தமிழகத்தில் சில தொகுதிகளை சொன்னேன் இல்லையா, சில ஆயிரங்கள் ஓட்டுகள்லாம் ஒரு தொகுதியில் சேரும் அப்படின்னு சொல்லி, அந்த ஓட்டுகளை வந்து பாஜக தனக்கானதாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பதன் காரணமாகவும் அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறதுல வந்து சில அரசியல் விமர்சகர்கள் வந்து சொல்கிறாங்க. ஏன் இதை அங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, பாஜகவுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வரும் இந்த எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை நடத்திய கருத்து கணிப்பு என்பது தமிழ்நாடு மக்களிடம் ஒரு பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருந்தது. பதினெட்டு பர்சன்டேஜா, என்னங்க பெரிய கட்சியான அதிமுக விட கூடுதலாக அவங்க ஓட் பர்சன்ட் எடுத்துருவாங்களா அப்படின்லாம் சொல்லி பேச ஆரம்பித்த ஒரு டைமாக இருக்குது. இன்னமும் பேசிட்டு தான் இருக்காங்க அதை பற்றி. ஸோ அப்படி பார்க்குற இந்த வேலையில் அதிமுக விட கொஞ்சம் ஓட் பேங்க் நம்ம அதிகம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக நினைக்குது. இதன் காரணமாக சிறிய கட்சிகளை எல்லாம் தங்கள் பக்கம் இணைச்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களை தங்கள் கூட்டணிகள் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் அவர்களை தங்களுடைய கூட்டணிகள் கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஐஜேகே நிறுவனர் பாரிவேந்தர் பச்சமுத்து அவர்களை வந்து தங்கள் கூட்டணிகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் ஒரு வலிமையான பார்ட்டியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைமைக்கு தெரியுது. ஸோ அவங்க ஒரு மிகப்பெரிய அணியை கட்டமைக்கிறது காரணமாக வந்து திமுக கூட்டணியும் அண்ணா திமுக கூட்டணியும் அஞ்சி நடுங்குறாங்க, பயப்படுறாங்க. எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாமே நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குது. இப்போ sarath kumar அவர்கள் வந்து ஒரு பெரும் படையோட பாஜகவில் போய் இணைந்திருப்பது பாஜகவிற்கு மிகப்பெரிய பலத்தை சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமலாலய வட்டாரத்தில் வந்து தெரிவிக்கிறாங்க. நீங்கள் தென் தமிழ்நாட்டிலலாம் இந்த டைம் sarath kumar எங்கள் கூட வந்துட்டார், ஜெயிக்கிறோம், எல்லாமே ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அதே சமயம் sarath kumar அவர்கள் வந்து ஐயான்னு ஒரு படம், அந்த படத்தில் முதல்ல அந்த டைட்டில் கார்டு சாங்லேயே வந்து ஒரு பாட்டு வரும், ஐயா துறை ஐயா துறை நீ பல்லாண்டு வாழணும் ஐயா துறை அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இடையில சரணம் ரெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த சரணம் ரெண்டு பகுதியில் ஒரு லைன் வரும், வெள்ளை வேட்டி கட்ட நல்ல வெள்ளம் உள்ள வேணும், உங்க முகத்தை கண்டா எங்க தாய போல தோணும் அப்படின்னு அந்த வரி வரும்னு நினைக்கிறேன். மறந்துடுச்சு, ரொம்ப நாள் ஆச்சு அந்த படம்லாம் பார்த்து. ஸோ sarath kumar அவர்கள் வெள்ளை வேட்டி கட்ட வெள்ளை மனசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பாட்டுலாம் போட்டார் தன்னுடைய படத்தில். ஸோ அவருக்கு இந்த பாட்டு வந்து பயங்கரமாக பொருந்தும்னு அவரும் நம்புவார், நாமளும் நம்புவோம். sarath kumar அவர்கள் நிறைய இடங்களில் சொல்லுவார், நான் நீங்கள் ரகுடா இல்லை சாக்லேட் பாயா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் சொல்லுவேன், நான் ரகுடான சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம். இன்னொரு விஷயம், இந்த நடிகர்கள் எல்லாருமே வந்து நாங்கள் தான் நாட்டை திருத்துறோம், நாங்கள் தான் எங்களால் தான் நாட்டை திருத்த முடியும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் கண்ட கனவுலேயே வந்து வந்துட்டு இருக்காங்க. எப்பா, எம்ஜிஆர் வந்து திமுகவில் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருந்த ஒரு அரசியல்வாதி, ஓகேவா? அவர் வந்து படம் நடிச்சிட்டு இருந்த காலத்திலேயே திமுகவில் வந்து பயணித்து இது மாதிரி பொதுக்குழு, செயற்குழு, அவர் மேலே திமுகவின் பொருளாளர் வரைக்கும் உயர்ந்தார் அந்த கட்சியில். கிட்டத்தட்ட பரங்கிமலை சட்டமன்ற தொகுதியில் திமுகவில் இருக்கும்போதே வந்து எம்எல்ஏவாக இருந்த ஒருத்தர். ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்குன்னு அரசியல் பின்புலம், அவருக்குன்னு அந்த அரசியல் அனுபவங்கள் எல்லாமே வந்து இருந்துச்சு. எல்லாருமே எம்ஜிஆர் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே ஓடி வர்றீங்க. ஏன் இங்கே தமிழ்நாட்டில் வந்து மக்கள்ல இருந்து ஒரு தலைவன் கூடவா இல்லை, இல்லை ஒரு தலைவன் கூடவா இல்லை? கடைசியில் பாருங்கள், நடிகர்கள் அரசியல்லாம் எங்கே போய் நிற்கிது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவை வந்து மக்களுக்கும் இருக்குது. ஆனால் அதே சமயம் கமல் அவர்களும் sarath kumar அவர்களும் தங்களுக்கான அந்த ஒரு ஐடென்டிட்டி, அதாவது தங்களுக்குன்னு ஒரு ஒரு பலம் இருக்கும் இல்லையா, சினிமாவில் இருக்கட்டும், மக்கள் செல்வாக்காக இருக்கட்டும், அதாவது செல்வாக்கு மட்டும் சொல்கிறேன், சினிமாவில் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு, ஸோ இது மாதிரி தங்களுடைய ஐடென்டிட்டியை வந்து இழந்துட்டு வராங்களோ அப்படிங்கிறதுல தோணுது. ஏன் அப்படின்னா தனியாக கட்சி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டாண்டாக ஒரு இடத்துல வந்து நின்றணும். இல்லை அப்படின்னா நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா எத்தனையோ கட்சிகள் இருக்குது, அதில் போய் நீங்கள் சேர்ந்துருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு கடைசியில் தங்களுடைய கட்சியே வந்து இன்னொரு கட்சிக்கு கொண்டு போய் நீங்கள் ஒப்படைச்சு அதுக்குள்ளே இணையறேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் sarath kumar அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. போதைப்பொருள் புழக்கம் தமிழ்நாட்டில் வந்து அதிகமாயிருச்சு. இதன் காரணமாக பல இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாக வந்து இளைஞர்கள் உங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சு போகிறாங்க. இதெல்லாம் என்னை கொதுப்படியே செய்யுது அப்படின்னு பேசுகிறாரு sarath kumar அவர்கள். அதன் காரணமாகவே வந்து இதை எல்லாமே தடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அது மோடியால் மட்டும்தான் முடியும். அவர் மூன்றாவது முறையாக பிரதமரானால் நிச்சயம் இதெல்லாமே தடுத்து ஒழித்து விடுவார் அப்படிங்கிற ரீதியில் வந்து சொல்கிறாரு sarath kumar அவர்கள். நல்ல விஷயம்தான். போதைப் பொருள் வந்து எல்லாருமே தடுக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் மக்கள் எல்லோருடைய எண்ணங்களும் அதுவாக தான் இருக்குது. போதைப் பொருள் வந்து தடுக்கப்படணும், தயவுசெய்து இது மாதிரி குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகக்கூடிய இளைஞர்களை வந்து நல்வழிப்படுத்தும் விதமாக இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வேலைவாய்ப்பை அரசு உருவாக்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மக்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு தருவேன் அப்படின்னு சொன்ன பாஜகவோடு நீங்கள் போய் இணைஞ்சிருக்கிறீங்க. இனிமேல் அந்த கேள்வி வந்து உங்களையும் நோக்கி வரும் sarath kumar அவர்களே, அதற்கு பதில் சொல்ல தயாராக இருங்கள். ஆனால் அதே சமயம் போதைப் பொருளை ஒழிக்கணும்னு சொன்ன நீங்கள் ஆன்லைன் ரம்மியில் போய் நீங்கள் நடிச்சிங்க. ஆனால் நடிச்சுட்டு அதுக்கப்புறமேல ஒரு விளக்கமெல்லாம் கொடுத்தீங்க பார்த்தீங்களா? உங்களோட தீம் மியூசிக் தாங்க ஞாபகம் வருது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆன்லைன் ரம்மி வந்து தடுக்கப்படணும்னு அரசு முடிவு எடுக்குது அப்படின்னா சந்தோஷம் தான். ஆனால் நான் நடித்ததுக்கோசரமே என்ன இது பண்ணுவீங்களா, கார்னர் பண்ணுவீங்களா அப்படின்லாம் சொன்னீங்க. ஆனால் நீங்கள் ஒரு சமூகத்தில் ஒரு கட்சியோட தலைவராக இருந்திருக்கீங்க sarath kumar, இரண்டு முறை மக்கள் பிரதிநிதியாக இருந்திருக்கீங்க, ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்கீங்க, எம்எல்ஏவாக இருந்திருக்கீங்க. ஸோ அப்போது அந்த ஒரு சமூக பொறுப்புணர்வு உங்களுக்கு இல்லையா? இதெல்லாமே வந்து மக்கள் திரும்ப உங்கள்கிட்ட வந்து கேள்வியாக முன்வைக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க? நீங்கள் வந்து உங்களுக்கு உண்மையிலுமே திருநெல்வேலி தரப்போகிறாங்களா இல்லை கன்னியாகுமரி தரப்போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா திருநெல்வேலியில் சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் பாஜகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. தமிழ்நாடு சட்டமன்ற பாஜக கட்சி தலைவராகவும் இருக்கிறாரு. அவர் வந்து இப்போவே தன்னுடைய தேர்தல் வேலையை தொடங்கி திருநெல்வேலியில் வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்காரு. ஸோ அந்த வேலையில் அந்த தொகுதியை வந்து அவருக்கு இல்லாமல் உங்களுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ உங்களுடைய அரசியல் பாஜகவில் இனி எப்படி பயணிக்க போகுது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் வெயிட் பண்ணி மக்கள் பார்க்க இருக்காங்க. உங்கள் கட்சி பேரில் வந்து சமத்துவ மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி வச்சுருக்கீங்க. சூப்பரான ஒரு பேர், சமத்துவ மக்கள் கட்சி. எல்லாருமே சமம்பா, மக்கள் எல்லாருமே சமத்துவமாக வாழணும், சகோதரத்தோட வாழணும், சமூக நல்லிணக்கத்தோட வாழணும் அப்படிங்கிற ஒரு குறியீடை வந்து உங்கள் கட்சியில் வச்சுருக்கீங்க. சமத்துவ மக்கள் கட்சி சூப்பரான ஒரு விஷயம். ஆனால் அந்த சமத்துவம் வந்து பாஜகவில் இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன் அப்படின்னா அங்கே வந்து வர்ணாசிரமத்தை வந்து கடைபிடிக்கிற ஆட்கள் நிறையவே இருக்காங்க. மனு தர்மம் அதிகம் வேணும்னு சொல்கிற ஆட்கள் வந்து இருக்காங்க. சனாதன தர்மம் வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் இருக்காங்க. சனாதன தர்மம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நாலு வருணமாக பிரித்து எங்கெங்கெல்லாம் யார் யார் இருக்கணுமோ அங்கங்கே தான் இருக்கணும், அதை மீறி ஒருத்தன் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிற ஒரு அந்த ஒரு ஐடியாலஜிக்கல் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்களும் வந்து யார் யாரெல்லாம் பின்பற்றிருக்கீங்கன்னு நான் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்கள் கட்சியோட பேனரில் பார்த்துருக்கேன், உங்கள் கட்சியோட போஸ்டரில் பார்த்துருக்கேன், நீங்களே நிறைய மேடைகளை வந்து பெருமைப்பட்டுலாம் பேசியிருக்கீங்க. யார் அப்படின்னா கர்ம வீரர் காமராஜர், காயிதே மில்லத், அம்பேத்கர், முத்துராமலிங்க தேவர், நேதாஜி, வஉசி. இந்த தலைவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய நலனுக்காக பயங்கரமாக போராடிய ஒரு தலைவர்கள். ஸோ இவங்களுடைய பெருமையெல்லாம் அறிந்த மதிப்பிற்குரிய sarath kumar அவர்கள் பாஜகவில் இணைந்து இந்த தலைவர்கள்லாம் நீங்கள் வந்து பொதுவெளியில் வந்து பேசிட முடியுமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நாட்டாமைக்கு அங்கே வந்து டெல்லியில் பதவி கொடுக்க போகிறாங்களா, இல்லை மத்திய இணையமைச்சர் ஆக்க போகிறாங்களா, இல்லை மாமியார் ஆசையை வந்து நிறைவேற்றுவதற்காக ஒருவேளை நாங்கள் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவெளியில் வந்து சொல்ல போகிறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஐயா தொர, இது சுயநல பூமி ஐயா தொர.